இப்ப இதுல பிரச்சனை வந்து காலதாமதம் மட்டுமல்ல, என்எம்சி வந்து ஏற்கனவே சில வழிமுறைகளை எல்லாம் தெளிவா கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு கொரோனா வந்தது, அதனால வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. மாணவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சரியான நேரத்துல போய் அவங்களுடைய படிப்பை தொடர முடியவில்லை. அதே போல வார் பிரச்சனை வந்தது. ஸோ அந்தந்த காலகட்டங்களில் சில பிரச்சனைகள் வரும் பொழுது எப்படி ஒரு நடைமுறையை பின்பற்றுவது, இந்த மாணவர்கள் இவ்வளவு நாள் வந்து ஆன்லைன்ல படிச்சிருக்காங்க, இவ்வளவு நாள் ஆஃப்லைன்ல படிச்சிருக்காங்க, நேரடியா போய் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு சரியான தெளிவான வழிமுறைகளை, வழிகாட்டுதலை நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா அதை இவர்கள் பின்பற்றவில்லை, தமிழக மருத்துவ கவுன்சில் பின்பற்றவில்லை என்பதுதான் காட்டுது. இப்ப எதனால எப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாலயும் சரி, நாங்க எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கிராஜுவேஷன் டேன்னு ஒண்ணு வைப்பாங்க. ஆனா அது ரொம்ப நாள் கழிச்சு தான். நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் எல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் காலதாமதமானதுக்கு அப்புறம் தான் கிராஜுவேஷன் டே என்கின்ற பட்டமளிப்பு விழா வரும். அந்த பட்டமளிப்பு விழால நீங்க நேரடியா வந்து பட்டம் பெற விரும்புகிறீர்களா அல்லது அஞ்சல் மூலமாக பெற விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்பாங்க. பலர் முக்கியமாக பெண்கள் வந்து கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பெற்றிருக்கும், நம்ம என்னைக்கு அது பட்டமளிப்பு விழா இருக்கும்னு சொல்ல முடியாது, அதனால நம்ம அஞ்சல் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அஞ்சல் மூலமாக பெற்றுக்கொள்வதற்காக சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நேரடியா வந்து வாங்குறதுக்கு கொஞ்சம் ஃபீஸ் அதிகமா இருக்கும், அஞ்சல் மூலமா இருக்கும் ஃபீஸ் கொஞ்சம் குறைவா இருக்கும், டிஃப்ரெண்டான ஃபீஸ். ஸோ அந்த அடிப்படையில நேரடியாக பட்டத்தை பெற்றுக்கொள்வதும் அஞ்சல் மூலமாக பெற்றுக்கொள்வதும் எல்லா தமிழ்நாடு உட்பட எல்லா இடங்களிலும் நடக்கின்ற ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா தமிழக மருத்துவ கவுன்சில் இந்த வெளிநாட்டு பட்டதாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த பட்டமளிப்பு விழா அன்னைக்கு நேரடியா அந்த நாட்டுல போய் வாங்கல, அதனால ஒரு ஆண்டு காலம் நீங்க வந்து அடிஷ்னலா மேலும் அத ஒரு வருஷம் சிஎம்ஆர்ஐ பண்ணணும் அப்படின்னா, அந்த பயிற்சி மருத்துவரா இருக்கணும்னா இந்த ஒரு நாள் நீங்க வந்து நேரடியா கலந்து கொள்ளாதன் காரணமாக இன்னும் ஒரு ஆண்டாக சேர்த்து 2 ஆண்டு காலங்கள் நீங்க பயிற்சி மருத்துவரா செய்யணும்னு சொல்றாங்க. இது வந்து எந்த இடத்துலயும் இந்த மாதிரியான வழிகாட்டுதல் கிடையாது, இது ஏற்புடையதல்ல. இதை தான் நாங்க சொல்றாங்க. ஒரு பக்கம் காலதாமதம், ஒரு பக்கம் வந்துட்டு புதுசு புதுசா ஒரு வழிமுறைகளை வந்து சொல்றது. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் கண்ட்ரில இருந்து, ஒரு குறிப்பிட்ட நாட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பேட்ச் வெளியில வராங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நடைமுறைகள் தான் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த பேட்ச்ல இருக்கிற ஒரு மருத்துவருக்கு வந்து ஒரு பட்டதாரிக்கு ஒரு ஆண்டு காலம் நீங்க பயிற்சி மருத்துவம் பண்ணணும்னு கொடுக்குறாங்க. இன்னொரு மருத்துவருக்கு வந்துட்டு பட்டதாரிக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ 2 வருஷம் வந்து பயிற்சி மருத்துவம் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க இந்த மாதிரி வந்து வித்தியாசமா சொல்றீங்க, இந்த மாதிரி என்எம்சி சொல்லலையே, வேற மாநிலங்களும் இந்த மாதிரி நடைமுறை இல்லையே, நீங்க எதுக்கு புதுசு புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அங்க இருக்கிற அதிகாரிகள் இந்த பட்டதாரிகளை மிரட்டுகின்ற போக்கு இருக்கிறது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பாத்துக்கோ, நான் இப்படிதான் செய்வேன், முடிஞ்சதுன்னா நீ கோர்ட்டுக்கு போய்க்கோ அப்படின்னாங்க. அப்ப வந்து எல்லாத்துக்கும் வந்து வழக்கு போனோம்னா வழக்கே ஒரு 2 வருஷம் ஆகுது, பிரச்சனையே இங்க வந்து அன்னெசரியா இயர்ஸ் வேஸ்ட் ஆகுது. ஏற்கனவே நாங்க ஒரு 1 இயர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சீட்டு கிடைக்கலங்கிறதுக்காக தான் வேற நாட்டுக்கு போய் படிச்சுட்டு வந்தபோது திருப்பி எக்ஸாமினேஷன் எது கிளியர் பண்ணி திருப்பி ஹவுஸ் சர்ஜன் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம வந்து டாக்டரா உட்கார முடியும் அப்படின்ற இவ்வளவு தொடர் போராட்டங்கள் நடுவுல இவங்க தேவையில்லாம ஒரு ஆண்டுகள் அப்படியே ஜஸ்ட் லைக் that ஒரு சொல்றதுங்கிறது ஏற்புடையது அல்ல. அதுக்கப்புறம் என்னன்னா, இது ஒரு விஷயம். இது எல்லாவற்றுக்குமே இப்ப ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அந்த கோர்ட்டு எல்லாம் சில நெறிமுறைகளை சொல்லி இந்த நாட்டில இருந்து போனா இந்த மாதிரியான நெறிமுறைகள், இந்த ஆண்டு காலம் இந்த மாதங்கள் நீங்க வந்து ஆன்லைன்ல பண்ணிருக்கீங்கன்னா இந்த மாதிரியான முறைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு கொரோனா பிரச்சனை இந்தியாவில இருக்கிற மருத்துவ மாணவர்களுக்கு வந்துச்சு. இந்தியாவில இருக்கிற மருத்துவ மாணவர்கள் அந்த காலகட்டத்துல அவங்க வந்து ஆன்லைன்ல தான் படிச்சாங்க. அதை வந்து கல்வி ஆண்டாக இந்திய நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஏத்துக்கிச்சு. ஆனா வெளிநாட்டில் போய் படிச்ச மருத்துவ மாணவர்கள் ஆன்லைன்ல படிச்சதை வந்து அதை ஏற்க மறுக்கிறது. அதனால அடிஷ்னலா ஒரு ஆண்டு பயிற்சி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் இந்த மாணவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதையும் நாங்க பண்ண மாட்டோம்னா சொல்லல. ஆனா நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் சொன்னதை விட அதிகமாக இவர்கள் மனதிற்கு பட்டது போல் தமிழக மருத்துவ கவுன்சில் கூறுவது ஏற்புடையது அல்ல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் இந்த வெளிநாட்டில் சென்று படித்து வந்த மருத்துவ பட்டதாரிகளுக்கு ஆதரவான ஒரு நிலை எடுத்திருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய நம்ம ஏற்கனவே தோழர் ரவீந்திரநாத் குறிப்பிட்டது போல அந்த 7.5% பயிற்சி மருத்துவர்கள் செய்யலாம் அப்படிங்கறத 20% உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை அதோட ஒரு நியாயத்தன்மையை உணர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் ஒன்றிய அரசுக்கு. அது வந்து அவர்கள் வந்து மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க அந்த உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்தது. அடுத்தது என்னன்னா இவர்களுக்கு அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் என்கின்றது ஒரு கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் இருந்தது. அந்த யூனிவர்சிட்டிக்கு இவங்க ஃபீஸ் பே பண்ணணும், ஒவ்வொரு மாணவர்களும் பே பண்ணணும். அதை வந்து வெறும் 30,000 குறைத்து இந்த தமிழக அரசாங்கம் வந்து இந்த மாணவர்களுக்கு ஆதரவான நிலை எடுத்திருக்கிறது. ஆக தமிழக முதல்வராக இருக்கட்டும், சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இந்த வெளிநாட்டில் படித்து வந்த மருத்துவ பட்டதாரிகள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவர்களால் ஆனதெல்லாம் செய்யறாங்க. இந்த நேரத்துல தமிழக மருத்துவ கவுன்சிலில் இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் மட்டுமே வந்து இந்த மாதிரி தாந்தோன்றித்தனமாக அவர்கள் மனதில் நினைத்ததை மட்டுமே செய்யலாம், அவர்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது ஏற்புடையதல்ல. ஏனென்றால் அந்த தமிழக மருத்துவ கவுன்சில் என்பது தமிழக சுகாதாரத்துறை செயலாளருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆகவே இதற்கு இந்த எல்லா குளறுபடிகளுக்கும் தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் உடனடியாக பொறுப்பேற்று எல்லா பிரச்சனையும் சரி செய்ய வேண்டும். இது வந்து இந்த நிலையில நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்த உடனே அதற்குன்னு ஒரு பதில் கொடுக்குறாங்க. அந்த பதிலையும் வந்து அவங்க என்னென்ன எல்லாமே தவறான பதில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் மற்ற மாநிலங்கள்ல மாணவர்களுக்கு ஆதரவான நிலை எடுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோயம்புத்தூர் ESI medical காலேஜ்ல ஒரு ஹவுஸ் சர்ஜன் வந்துட்டு பண்றாருன்னா, அவர் வந்து ஜூலை 31ஆம் தேதி ஹவுஸ் சர்ஜன்சி முடிக்கிறாருன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அந்த இடம் வந்து காலியாக காண்பிக்கப்பட்டு வேறொரு மருத்துவ பட்டதாரி வந்து அங்கே பயிற்சி மருத்துவம் செய்வதற்கு அலோ பண்றாங்க. ஆனா இங்கே வந்து தமிழக எல்லா மாநிலங்களும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா தமிழக மருத்துவ கவுன்சில் என்ன பண்றாங்கன்னா அது மாதிரி கொடுக்காம அந்த பட்டதாரி வந்து படிச்சு முடிச்சு நான் வந்து பயிற்சி முடிச்சுட்டு இங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சு ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு பர்மனன்ட் நம்பர் கொடுத்து அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் இது காலியிடமாக காட்டுகிறார்கள். இதெல்லாம் ரொம்ப எளிமையாக செய்ய வேண்டிய விஷயங்கள். ஆகவே ரொம்ப சாதாரணமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல, கிளரிக்கல் லெவல்ல செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதற்காக மருத்துவ பட்டதாரிகளை தொடர்ந்து போராட வைப்பது, அதுக்கப்புறம் இவங்க மிரட்டுவதற்கு காரணமாக மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறார்கள், இவர்களுடைய பெற்றோர்கள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறார்கள். இதுக்கு போராட்டம் பண்ணணும், உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து மீண்டும் மீண்டும் மருத்துவ பட்டதாரிகளை போராட தூண்டுகிறார்கள். இங்கே போராட்டம் நடத்த வேண்டும் என்பது யாருடைய நோக்கமும் அல்ல. போராட்டம் நடத்துறது ஒன்றும் எளிமையான காரணம் இல்லை. அதுக்குன்னு நேரம் பணம் எல்லாம் செலவு செய்ய வேண்டும். அதுவுமே ஒரு மனவேதனையை அளிக்கிறது, மன உளைச்சலை கொடுக்கின்றது. ஆகவே உடனடியாக தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் தமிழக மருத்துவ கவுன்சிலில் காணப்படுகின்ற அனைத்து விதமான குறைபாடுகளையும் சரி செய்ய வேண்டும். தமிழகத்தில் இருக்கின்ற ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற MBBS படிக்கிறவங்க, MS படிக்கிறவங்க, MCH படிக்கிறவங்க, தமிழ்நாட்டை படிச்சு முடிச்சுட்டு வேலை செய்யறவங்க எல்லாருமே அந்த மருத்துவ கவுன்சில் தான் பல்வேறு விஷயங்களுக்காக செல்ல வேண்டியிருக்கிறது. அனைத்து தரப்பினரும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே உடனடியாக தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் நாங்கள் குறிப்பிட்டுள்ள அனைத்து குறைபாடுகளையும் சரி செய்ய வேண்டும். மாநில அளவிலும் தேசிய அளவிலும் இவர்களுக்கான உதவி மையங்களை அமைக்க வேண்டும். இந்த பிரச்சனையை எவ்வளவு விரைவில் சரி செய்கிறார்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த மருத்துவ மாணவர்கள் மட்டுமல்ல, இவங்க போயிட்டு ஹவுஸ் சர்ஜனா வந்து மருத்துவமனை தான் வேலை செய்கிறார்கள், நோயாளிகளும் பயன்பெறுவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.